Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பிரதோஷம். அது மட்டும் இல்லைங்க, சிரித்த நிலா, ஸ்மைலி மூன் டே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 5:30 மணிலேருந்து 6 மணி வரைக்குமே ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையும் சேர்த்து நமக்கு ஸ்மைலி ஃபேஸ் மாதிரி தெரியும். இந்த நேரத்தில் அந்த ஸ்மைலி ஃபேஸை பார்த்த மாதிரி நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும், இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக நான் 4 மணிக்கு எந்திரிச்சேங்க. 4 மணிக்கு எந்திரிச்சு பார்க்கும்போது எனக்கு வந்து ரெண்டு இதுதான் தெரிஞ்சது. ஒன்று சந்திர பகவானும் இன்னொரு நட்சத்திரமும் தெரிஞ்சது. அந்த மூணாவது நட்சத்திரம் எனக்கு தெரியலைங்க. ஒருவேளை 5:30 மணியிலிருந்து தான் தெரியும்னு சொன்னாங்களே, 5:30 மணிக்கு வந்து பார்க்கலாம்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிவிட்டு என்னோட வேலையெல்லாம் போய் பார்க்க ஆரம்பித்தேங்க. 5:30 மணிக்கு வந்து பார்க்கும்போதும் எனக்கு தெரியல. கொஞ்சம் மேக கூட்டமும் அதிகமாக இருந்ததுனால எனக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. யாரெல்லாம் இந்த ஸ்மைலி ஃபேஸை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது வந்து சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து நடுவில் சந்திர பகவான், இந்த சைடு சனி பகவான், அந்த சைடு சுக்கிர பகவான். அதை பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த ஸ்மைலி ஃபேஸ் மாதிரி தெரியும். அந்த நேரத்தில் நாமளும் சிரிச்ச முகத்தோட இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லும்போது, அதாவது சர்க்குலேட் கிவ் கவுண்ட் அப்படின்ற சுவிட்ச் வேர்டை ஒரு 33 தடவை சொல்லும்போது நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஸ்மைலி ஃபேஸ் தெரியலனாலும் பரவாயில்ல, அந்த சுவிட்ச் வேர்டை நான் சொன்னேங்க. Circulate circulate circulate, give give give, count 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 அப்படின்னு ஒவ்வொன்றுத்தையும் 3 தரம், அதை வந்து ஒரு ட்ரிப்பு சொல்லும்போது ஒரு தரம் சொன்ன மாதிரி தான் அதை வந்து 33 தரம் சிரித்த முகத்தோடு நம்ம சொல்லும்போது நமக்கு நடக்கும்னாங்க. எனக்கு அந்த ஸ்மைலி ஃபேஸ் தெரியலனாலும் நான் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க காலையில். அதற்கு பிறகு என்னுடைய ரெகுலர் வழிபாடு காலையில் வந்து மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணிவிட்டு 6 to 7 சுக்கிர ஓரையில் எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்த தீபம், நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபம் காலையில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சுக்கிர ஓரையில் சுக்கிர வழிபாடு பண்ணிக்கிட்டாங்க. அது வந்து நிறைய வீடியோஸில் நான் சொன்னேன் அப்படின்றதுனால அந்த வீடியோ எடுக்கலை. இது வந்து கரெக்டாக 4 மணிக்கு இந்த அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. இந்த அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு நான் ஒரு 6 மணிக்குள்ளே கோவிலுக்கு வீட்டில் பூஜை பண்ணிட்டு தான் சிவன் கோயிலுக்கு போக போகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதை செஞ்சோம் அப்படின்னா பணத்துக்கு கஷ்டமே வராது அப்படின்னு சொன்னாங்க. தமிழ் வருட பிறப்பு பிறந்து வருகின்ற முதல் பிரதோஷம் ரொம்ப ஒரு விசேஷமான பிரதோஷம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா விசேஷமான நாள். அதோடு சேர்த்து இந்த பிரதோஷமும் வந்திருக்கிறது ரொம்ப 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 ஒரு விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று தான் இந்த பிரதோஷம். இந்த நாளில் சிவபெருமானை விரதமிருந்து வழிபடுவதோடு சில குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகளும் செய்து வந்தோம் அப்படின்னா பண கஷ்டங்கள் அப்படின்றது வரவே வராதுங்க. பண வரவும் அதிகரிக்கும். பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மங்களகரமான நாள். சுக்கிர பகவான் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு, அம்பாள் வழிபாடு ரொம்ப ஒரு விசேஷமான பலனை தரும். அதோடு சேர்த்து இந்த பிரதோஷமும் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. வெள்ளிக்கிழமையில வர பிரதோஷம் வந்து சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சிவபெருமானை குறிப்பிட்ட பொருட்களால் வழிபடுவதால சிவனோட மனம் மகிழும். இதனால நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நேரத்தில் பண கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த பிரதோஷம் அப்படின்னா அதை வந்து சுக்கிரவார பிரதோஷத்தை சொல்லலாங்க.
இந்த சுக்கிரவார பிரதோஷம் ஏப்ரல் 25 வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்குங்க. இந்த பிரதோஷ நாளில் சிவலிங்கத்தை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு பணத்திற்கு பஞ்சமே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. சித்திரை மாசத்துல வரும் முதல் பிரதோஷமானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த பிரதோஷ நாளில் ஈசனை வழிபாடு செய்ய நம்மளுடைய கடன் சுமை அப்படின்றது குறையும். பணம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீரும். வீட்டில் மகாலட்சுமி வருகை இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் என்னென்னைக்குமே நிறைஞ்சிருக்குங்க. இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பொதுவாக வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும் போது செல்வ வளத்திற்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிரவார பிரதோஷம் ரொம்ப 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 விசேஷங்க. இதை வார்த்தையால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான நாள் இது. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையில 4:30 மணிலேருந்து 6 மணி வரை பிரதோஷ நேரம். இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் பூஜை செய்கிறதா இருந்தது அப்படின்னா ஸ்படிகலிங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஸ்படிகலிங்கத்துக்கு பூஜை செய்யலாம். ஸ்படிக லிங்கம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம மஞ்சளில் சிவலிங்கம் மாதிரி பிடிச்சி வைக்கலாம். பிள்ளையார் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதே போல் கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் பன்னீர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிள்ளையார் பிடிக்கிற மாதிரியே நம்ம வந்து சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வில்வ இலை வச்சுட்டு ஒரு குங்குமம் போட்டு வச்சு வில்வ இலைகளால் இந்த சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்யணுங்க. நீங்கள் ஒரு வேளை ஸ்படிகலிங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு செய்யலாம். சிவலிங்கம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு செய்யலாம். இது ரெண்டுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம மஞ்சளில் சிவலிங்கம் பிடிச்சி வச்சு கண்டிப்பாக வந்து வில்வ இலை இருக்கட்டுங்க, மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து பூஜை செய்யலாங்க. இப்போ ஸ்படிகலிங்கமும் இருக்குது சிவலிங்கமும் இருக்குன்னா அவங்க கூட பிடிச்சி வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். ஸோ என்கிட்ட ஸ்படிகலிங்கம் இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து மஞ்சளில் வந்து பிடிச்சி வைக்கலைங்க. விருப்பம் இருக்கிறவங்க மஞ்சளில் வந்து சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சு வழிபாடு செய்யலாம். அவருக்கு ரொம்ப பிடித்தமானது அப்படின்னா வில்வ இலை. வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே வந்து சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். எத்தனை அபிஷேகம் பண்ணாலும் அத்தனை சந்தோஷப்படுவாருங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகம் பண்ணலாம். நான் ஒரு 3 அபிஷேகம் பண்ணிக்கினேங்க. இன்றைக்கி சந்தன அபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷம். எந்த அபிஷேகமே பண்ண முடியல அப்படின்றவங்க சந்தனத்தில் அபிஷேகம் பண்ணுங்க. இந்த சுக்கிரவார பிரதோஷத்தில் சந்தன அபிஷேகம் நமக்கு செல்வ வளத்தை கொடுக்குங்க. சந்தன அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணிக்கலாம். பூஜை பண்ணும்போது வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணும்போது ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லி வில்வ இலைகளால் அந்த மஞ்சள் லிங்கத்துக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காமிச்சு ஒரு 4 மஞ்சள் நிற வாழைப்பழம் நைவேத்தியம் வச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு இவ்வளோதான். மஞ்சளால் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்த அந்த வில்வ இலைகளை பணப்பெட்டியில் வைக்க பணவரவு அப்படின்றது அதிகரிக்குங்க. நான் வந்து ஸ்படிகலிங்கம் இருக்குது அப்படின்றதுனால ஸ்படிகலிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறேன். ஸ்படிகலிங்கமும் வச்சிருக்கிறவங்க மஞ்சளில் வந்து லிங்கம் பிடிச்சு வைக்கலாமானாலும் பிடிச்சு வைக்கலாங்க. அந்த ரெண்டுத்துக்குமே சேர்த்து கூட அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ணிட்டு 11 தரம் அப்படின்றது குறைந்த தரம் தாங்க. அதிக அளவு நம்ம 108 தரம் கூட வில்வ இலைகள் இருந்தது அப்படின்னா அர்ச்சனை பண்ணலாம். வில்வ இலைகள் அப்படின்றது 3 இலைகள் ஒன்றா இருக்குது. அதில் வந்து எந்த பூச்சி அரிக்காமல் அதில் எந்த ஓட்டையும் இல்லாமல் பழுது இல்லாமல் இருக்கிற வில்வ இலைகளை தான் எடுத்துக்கணுங்க. 108 வில்வ இலைகள் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா 108 தரம் ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை வந்து பத்திரமா எடுத்து நம்ம பணப்பெட்டியில் வச்சுக்கலாம், நகைப்பெட்டியில் வைக்கலாம், நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம். அதாவது வில்வ இலைக்கு வந்து நிர்மால்யமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எத்தனை தடவை வேணாலும் பூஜைக்கு பயன்படுத்திக்கலாங்க. காஞ்சி போச்சு அப்படின்னாலும் தண்ணியில் அலசிட்டு மறுபடியும் அதை வந்து அர்ச்சனை பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான இலைன்னா வில்வ இலைங்க. அதை பத்திரமா நம்ம பணப்பெட்டியில் வைக்கலாம். ஒரு மாதம் இல்லைங்க, 6 மாதம் இல்லை, ஒரு வருஷம் கூட அதை வந்து நம்ம பணப்பெட்டியிலே இருக்கலாம். அதுக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கும். சக்தியே குறையாத ஒரு பொருள் அப்படின்னா அது வந்து வில்வ இலைங்க. இந்த வழிபாட்டை நிறைவு செஞ்சுட்டு நம்ம மஞ்சள் நிற வாழைப்பழம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வாழைப்பழத்தை பிரதோஷ நேரத்தில் கொண்டு போய் பசுமாட்டுக்கு நம்ம கையால் சாப்பிட்றதுக்கு கொடுத்துடணுங்க. இந்த வழிபாட்டை யார் ஒருத்தர் இன்னைக்கு வீட்டில் இருந்தபடி செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக வீட்டில் இருக்கிற பண கஷ்டமானது தீருங்க. 3 நாள் கழித்து அந்த மஞ்சளில் செஞ்சு வச்சிருக்கிற சிவலிங்கத்தை எடுத்து தண்ணீரில் கரைச்சி நம்ம செடிகளுக்கு கீழே ஊற்றிடலாம், இல்லை மண்பாங்கான இடத்துல ஊற்றிடலாம், கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. சிங்க்லலாம் ஊற்றக்கூடாதுங்க. செடியிலையும் நம்ம கால் எங்கே படாமல் இருக்குதோ அந்த இடத்துல அந்த இதுவை நம்ம ஊற்றிடலாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா, கோவில் நீங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு கூட போகலாம். இல்லை வீட்டில் வழிபாடு செய்கிறதுக்கு நேரம் இல்லை, கோவிலில் தான் போயிட்டு வழிபாடு செஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விரலி மஞ்சளை நம்ம உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை கோவிலில் உட்கார்ந்தபடியே நம்ம சொல்லணுங்க. கோவிலில் இருக்கும்போதே அங்கே விற்கிற வாழைப்பழங்களை வாங்கி ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு இந்த பிரதோஷ நேரம் முடியறதுக்குள்ளே தானம் கொடுக்கறது சிறப்பான பலனை கொடுக்குங்க. இல்லைன்னா சில கோவிலில் பசு இருக்கும். கோவிலில் இருக்கிற அந்த பசுவுக்கு இந்த வாழைப்பழத்தை நம்ம கையால் கொடுக்கணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். வழிபாட்டை முடிச்சுட்டு உங்கள் கையில் இருக்கிற வெள்ளை மஞ்சளை கொண்டு வந்து பணம் வைக்கிற பெட்டியில் வச்சாலும் வீட்டில் இருக்கிற வறுமை நீங்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மஞ்சள் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் ரொம்ப எளிமையான முறையில் தான் இந்த வழிபாடு இருக்குங்க. ஆனால் இந்த வழிபாட்டுக்கு அத்தனை சக்தி இருக்குங்க. அது வந்து வார்த்தைகளாலே சொல்ல முடியாது. செஞ்சு பார்த்தவங்களுக்கு தான் அதனுடைய பலன் என்ன அப்படின்றது தெரியும். சிலருக்கு நல்ல வேலை கிடைக்காம இருக்கிறதுனால பண கஷ்டம் இருக்கும். நல்ல தொழில் அமையாத காரணத்தினால பண கஷ்டம் இருக்கும். உங்களுக்கு அது போல் பிரச்சனை இருந்தால் கூடவே நல்ல சந்தனத்தை வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய தானமாக கொடுக்கலாங்க. இந்த சந்தன அபிஷேகத்தில் சிவபெருமான் மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டிய வரத்தை கொடுத்துடுவாருங்க. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிற இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செஞ்சால் வேலையில் இருக்கிற பிரச்சனை நீங்கும், பண கஷ்டம் நீங்கும், சம்பளம் உயரும், வியாபாரத்தில் இருக்கிற தடைகள் விலகும், லாபம் உயரும், லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். வீட்டில் 4:30லேருந்து 6க்குள்ளே, ஒருவேளை 4 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 5 மணிக்குள்ளே வீட்டில் பூஜையை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்லேயே நம்ம வந்து அந்த மஞ்சளில் லிங்கத்தை பிடிச்சி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு கோவில்லையும் விரலி மஞ்சள் எடுத்து போயிட்டு வழிபாடு செய்யலாமா அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே வரும். உங்களுக்கு முடியும் அப்படின்னா கடகடன்னு வீட்டில் செஞ்சு முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு கோவிலுக்கு போகும்போதும் 2 விரலி மஞ்சள் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போனாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு அங்கே போயிட்டு நீங்கள் முண்டி அடிச்சுட்டு போய் சாமியை பார்க்கணும் அப்படின்னு ஒருபோதும் நினைக்கவே நினைக்காதீங்க. பிரதோஷ நேரத்தில் கோவிலில் இருந்தாலே போதும். நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலுமே சிவபெருமானுடைய அருட்பார்வை அப்படின்றது நம்ம மேலே படும். நம்ம அவருக்கு எதிரில் போய் நின்னாதான் அவருடைய அருட்பார்வை கிடைக்கும் அப்படின்னு ஒருபோதுமே நினைக்காதீங்க. சிவ வழிபாடு செய்கிறவங்க அந்த பிரதோஷ நேரத்தில் கோவிலில் இருந்தாலே போதுங்க. ஒரு பக்கமாக உட்காந்துட்டு கையில் அந்த விரலி மஞ்சளை வச்சுட்டு ஓம் நம சிவாய மந்திரத்தை நான் எத்தனை தரம் சொல்லுமோ கவுண்டிங் கிடையாது. கோவிலுக்கு போயிட்டா கவுண்டிங்கே கிடையாதுங்க. எத்தனை தரம் வேணாலும் சொல்லுங்கள். நந்தி அபிஷேகம், நம்ம நந்தி அபிஷேகம் பார்த்தாலே போதுங்க. உள்ளே போய் சிவபெருமானை பார்க்கணுன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நந்தி அபிஷேகம் உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ நந்திக்கிட்ட சொல்லிட்டீங்களா அவர் போயிட்டு அங்கே கன்வே பண்ணிடுவார். ஸோ முண்டி அடிச்சுட்டு எதுவுமே செய்யணும்னு நினைக்காதீங்க. நம்ம செய்கிற பெரிய தப்பே இதுதாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு என்னென்ன வாங்கி கொடுக்குமோ உங்களால் முடியுமோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். விபூதி வாங்கி கொடுக்கலாம், தேன் வாங்கி கொடுக்கலாம், அதுக்கப்புறம் பன்னீர் வாங்கி கொடுக்கலாம். இது எதுவுமே வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்றவங்க சந்தனம் மட்டுமாவது வாங்கி கொடுங்க. அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. பசுமாட்டுக்கு ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க, அவ்வளோதாங்க. அதுவும் பிரதோஷ நேரம் முடியறதுக்குள்ளே வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயங்க. எல்லா சிவன் கோயிலும் பசுமாடு சுற்றிக்கிட்டே இருக்கும். 2 வாழைப்பழம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகாதீங்க, கோவிலிருந்தே வாங்கி பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு பசுக்கு பின்புறம் தொட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடலாம். அந்த கையோடு அந்த விரலி மஞ்சளை கொண்டு வந்து கொஞ்ச நேரம் வீட்டில் பூஜை பண்ணி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அங்கே சிவலிங்கத்துக்கிட்ட பாதத்தில் வச்சுடுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொண்டு போய் அப்படியே பணப்பெட்டியில் வச்சுருங்க. அது வந்து பூச்சி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அரிக்காதுங்க. ஒரு 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் அது நல்லாவே இருக்கும். பூச்சி அரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு மறுபடியும் வர பிரதோஷ நேரத்தில் இதே மாதிரி கூட செஞ்சுக்கலாங்க. இந்த பரிகாரத்தை செஞ்ச கொஞ்ச நாட்கள்லேயே, அதாவது ஒரு 10 நாள் 20 நாள் அடுத்த பிரதோஷத்துக்குள்ளே நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் நான் இதை செய்ய போகிறேங்க. அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷங்க. யாராவது ஒருத்தர் இந்த வழிபாட்டை செஞ்சு அதன் மூலம் பலனடைஞ்சாலும் அதை நான் சொன்ன எனக்கும் எனக்கு சொன்னவங்களுக்குமே கூட அந்த பலன் போய் சேரும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. இன்றைக்கி நல்லபடியாக 5 மணிக்கெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கோவிலுக்கு போக போகிறேங்க. ரொம்ப எளிமையான முறையில் தான் வழிபாடு செஞ்சுருக்கிறேன். நான் வந்து இந்த பூஜையை 4 மணிக்கே ஆரம்பிச்சிட்டேங்க. 4:30 6 பிரதோஷ டைம் தான் இருந்தாலும் 4 மணிக்கு நான் ஆரம்பித்தேன்னா தான் 5 மணிக்குள்ளே நான் அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு 5 மணிக்கு மேலே கோவிலுக்கு கிளம்பி போகிறேன். இங்கேருந்து எனக்கு ஒரு 10லேருந்து 20 நிமிஷத்தில் கோவிலுக்கு போயிடுவாங்க. போகும்போது சந்தனம் வாங்கிட்டு போவேன். நான் போகிறதுக்குள்ளே எப்படியும் வந்து நந்தி அபிஷேகம் முடிஞ்சிடும். லிங்கத்துக்கு தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. லிங்கத்துக்கு இந்த சந்தனத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த விரலி மஞ்சளை உள்ளங்கையில் வச்சுட்டு ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்ற மந்திரத்தை, கவுண்டிங் கிடையாது இல்லையா, கோவிலில் போய் சொல்லும்போது எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லிட்டு சிவனை மனசார வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு வர போகிறோங்க. இந்த சுக்கிரவார பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் எப்படி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு எளிமையான வழிபாடு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த நாள் வந்து நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.